ஏன் ஓன் துடைவே தட்டிட்டு அட பூச்சி கடிச்சு இருக்கிற ரத்தத்தையும் நமக்கு தான் ஏ குரூப் ரத்தம் பி குரூப் ரத்தம் மாத்தி கொடுத்தா செத்து போயிடுவோம் பூச்சிக்கு எல்லா குரூப் ரத்தமும் சேரும் அது ஒருத்தரை கடிச்சு ரத்தம் இல்லாம ஏமாந்து திரும்பி வந்துச்சுன்னா அது இவர்கிட்ட தான் நான் சாதாரண கைதியா உள்ள வந்திருக்கேன்

நீ உள்ள வரும்போது நான் வெளியே போயிடுறேன் எப்படி இருக்குது பாத்தியா நம்ம சந்திப்பு கவலைப்படாத உன் பாட்டை வச்சு ஒரு படமே எடுத்துடுறேன் எல்லாம் பக்கத்து ரூம்ல தான் இருக்காங்க அவங்க ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நம்ம படம் பூஜை படம் எடுக்கலாம் உன்னை வச்சு போட்டோ கூட எடுக்க முடியாதியா ஏன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்து நிக்கிறியா வெக்கமா இல்ல இங்க பாரா நானும் உங்க அம்மாவும் போக முடியாத கோயிலுக்கு எல்லாம் கடன் வாங்கி செலவு பண்ணி போயிட்டு வந்து உன்னை பெத்தோம் கடன் தொல்லை தாங்க முடியாம

நீ எனக்கு புள்ளைய பிறந்த என்ன நான் செஞ்சிருக்க நாடு இருக்கிற நிலைமையில உன்னை எவையா புள்ளை பெத்துக்க சொன்னது அதுவும் ஒண்ணா ரெண்டா அஞ்சும் பொண்ணு அதுக்கப்புறம் ஆறாவதா நானு தேவையா எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணுங்கிறதுக்காக உன்னை தவமா தவம் இருந்து பெத்தண்டா ஆமா இவர் பெரிய தசரத சக்கரவர்த்தி தவம் இருந்து ராமச்சந்திர மூர்த்தி பெத்து எடுத்துட்டாரு நானும் வில்லை அம்பி தோல்ல மாட்டிட்டு காட்டுக்குள்ள போக வேண்டியதுதான் வாரிசு வேணும் வாரிசு வேணும்னு சொல்லி இந்த நைனாக்கெல்லாம் சேர்ந்து நாட்டுல நிக்கிறதுக்கு இடமில்லாம கூட புள்ளைகளை பெத்து போட்டீங்களே நைனா

அவங்களாம் இழுத்துதண்ட பே இறைய வந்து நேரா கோயிலுக்கு போய் ஒரு வடியை காட்டுக்கோ நமஸ்காரம் சாமி இந்த கோவிலுக்கு செலவெல்லாம் யார் யாருக்குறாங்க ஏதோ ஆண்டா மேல பாரத்தை போட்டு நான் தான் செய்யறேன் பான அது ஜனங்க காணிக்கையா கொண்டுக்கிட்டு வந்து உண்டியல்ல போடுறாங்க அப்போ உண்டியில நீங்களே தான் உடைச்சு செலவு காசு எடுத்துக்கிறீங்களா ஆமா நீங்களே உடைக்கிறதுக்கு எதுக்கு உண்டியில சீல் வச்சிருக்கீங்க வேற யாராவது உடைக்க கூடாது பாரு சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க இதுல இருந்தா எடுத்து வைத்த கழுவிக்கிறேன் உண்டியில என்ன கார்ப்பரேஷன் பைப்பா இந்த பூவும் புஷ்பமும் வாங்கினது போக பூவும் புஷ்பம் ரெண்டும் வேற வேறையா சரி மிச்சத்தை என்ன பண்றீங்க என்ன மிச்சம் இருக்க போகுது ஏதோ இருக்கிற மிச்சத்தை வச்சு அசோக் நகர்ல ஒரு வீடு வாங்கியிருக்கேன் என்னப்பா நீங்க எப்ப பார்த்தாலும் நீங்க ஜெயில வாட்றா இருக்கிறதும் சரி அதுக்காக இப்படியா டூட்டிக்கு போயிட்டே சொல்லுங்கப்பாட்டா அப்பா

அளவோட பெத்திருக்கா இன்ன இருக்கானா இருக்காரு சாமி நான் தான் அவருக்கு பாரமா இருந்துகிட்டு இருக்கேன் கவலைப்படாத கோப்பாவோட பாரம் கூடிய சீக்கிரம் குறையும் பொண்ணு எங்க இருக்குது தேனா பேட்ட இனிமே நீ இங்க வர வேண்டியதில்லை இல்ல அங்கேயே ஒரு பிரான்ச் ஓபன் பண்றேன் நீ அங்கேயே சாமி கும்பிட்டுக்க சரி நான் வர சாமி

உண்டியல் கைய கால ஒழுங்கா வச்சுக்கிட்டு உள்ள இரு இந்த மாதிரி சில்லற கைதிகளுக்கு கதவு திறந்து விடுறது எனக்கே கேவலமா இருக்கு மாதிரி வாடர் கூட வர்றது எனக்கு கேவலமா இருக்கு விட்டா உள்ளே உண்டியல் வச்சிருவீங்களே கோவிச்சுக்காதீங்க சாமி இவ்வளவு சீக்கிரமா நீங்களும் உள்ள வருவீங்க நான் எதிர்பார்க்கல அது சரிடா

அதுக்காக எதுல எடுக்கிறதுன்னு ஒரு விவசாய வேண்டாம் உன்ன மாதிரி உதவாக்கரங்களை எல்லாம் சரி கட்டுறதுக்கு நாளைக்கு புது சூப்பரண்ட் வர்றாங்க அவங்க கவனிச்சுக்குவாங்க போலிச்சாமியார் இளம் பெண்களுடன் மாதிரி குரல் கொடுத்துக்கிட்டு இப்பவாவது புரியுதா அரசு நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு தெய்வத்தையே ஏமாத்தி நீ உண்டியில் வச்சு வசூல் பண்ணன அது உன்னையே உள்ள தள்ளி பிடிச்சு அதெல்லாம் தெய்வம் நின்னு கொள்ளாது உட்காந்து கொள்ளாது நான் மாட்டிக்கிட்டேன் உள்ள போயிட்டேன் மாட்டாதவெல்லாம் வெளியே இருக்கிறான்

ஒரு ரூபாய்க்கு தேங்காயா ஏயா நீ இதுவரையில உள்ள இருந்துட்டு வந்தியா அவ உள்ள இருந்தது இவனுக்கு எப்படி தெரியும் ஏங்க விலை தெரியாம விசாரிச்சுக்கிட்டு இருக்கே நீ இப்ப எல்லாம் ஒரு ரூபாய்க்கு தேங்காய் பத்தாதான் அதெல்லாம் வசதியானவங்க உடப்பாங்க நீ பக்கத்துல இருந்து வேண்டிக்க ஓய்யா பாண்டி உனக்கு ஒரு தேங்காய் கூட வாங்கி என்னால உடைக்க முடியலையே நான் என்ன சட்னி அரைக்கி வ தேங்காய் கேட்டேன் உனக்கு உடைக்குதானே கேட்டேன்

நம்ம ஒய் சர்க்கு மார்க்கெட் மேலே தேங்காய் வாங்க போயிருக்கு அங்கே தேங்காய் வாங்கும் வீட்டுக்குள்ளே தேங்காய்க்கு அதாவது வெடிகுண்டு இருப்பதால் யாரும் தேங்காய் உடைக்க வேண்டாம் வெடிகுண்டு சோதனை முடிந்த பிறகு நாங்களே அறிவிக்கும் அது மாதிரிதான் தேங்காய் வேண்டாம் அங்க என்ன ஒரே கூட்டமா இருக்கு யாரோ தேங்காயில் வாம் வச்சிட்டாங்களாம் ஓ படிக்கல வந்துட்டியா உனக்கு வெளியில இருக்க பிடிக்காத உங்களுக்கு வெளியில வர பிடிக்காத உனக்கு வாய் தான் அதிகம் எனக்கா என்ன செஞ்சுட்டு தேங்காய்ல பாம் இருக்குன்னு ஒரு பொருளைய விட்ட திடீர்னு தேங்காய் விலையெல்லாம் சரிஞ்சு போச்சு தேங்காய் கடைக்காரங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்து லட்ச ரூபாய் என்கிட்ட நஷ்டீடு கேட்டாங்க என்னால கொடுக்க முடியுமா உள்ள வந்துட்டேன் ஆமா நாட்டு நடப்பெல்லாம் எப்படி இருக்கு திருட்டு பயம் இல்லாம ஜனங்கள் எல்லாம் நிம்மதியா இருக்காங்க அது எப்படி திருட்டு பயம் எல்லாம் போச்சு நீ உள்ள வந்துட்டல்ல தண்ணிய ஊத்துறா வாப்பா மறுபடியும் வந்துட்டியா இந்த ஜெயிலுக்கு ஒரு தடவை வந்தா போதும் மறுபடியும் திருப்பி திருப்பி வந்துட்டே இருப்பாங்க அப்படி ஒரு ராசி இந்த ஜெயிலுக்கு ரொம்ப அர்க்காத போ

மெட்ராஸ் ஃபார்ட்டி டூ ஆ ஆ நல்லாவே சமையல் பண்ணுறீங்க சந்தோஷம் ஆமா இந்த வீட்டை எப்போ கட்டினீங்க இப்போ தான் சமீப காலத்தில் இது உங்களுக்கு சீர் கொடுத்ததா ஆமா ஆ இந்த ஈச்ச எங்க எங்கே வானது கடையில தான் ஆஹா சுவிட்ச்சு புதுசா பழசா புதிர்ச்சதா பல்ப்பு எரியுது சுவிட்ச்சு போட்டுருக்குறேன் ஆ பழிச்சு நேரித புதுசா இப்ப சமீப காலத்துல வாங்கினதாங்க போக கூடாது எனக்கே வெக்கமா இருக்கு தந்தி உங்களை மாதிரி ஒரு நல்ல பிள்ளைய அவன் எனக்கு பிறந்திருந்தா எனக்கு இருக்கிற சாமர்த்தியத்துக்கு நான் எப்படி எப்படி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருப்பேன் கவலைப்படாதீங்க நான் வந்துட்டேன் பாலாஜி உங்க அப்பா உன்னை பார்க்க போய் பாரு போன வாரம் தான் வந்து பாத்துட்டு போனாரு அதுக்குள்ள என்ன அந்த ஆள் தொல்லை தாங்க தான் நான் இங்க இருக்கிறேன்

அடே நம்ம வீட்டில இருந்த அண்டா குண்டா அடுப்பு சட்டி கோவலை கரண்டி ஒரு டப்பா கூட விடாம எடுத்துட்டு போயிட்டான்டா என்ன துண்டா பாக்குறியா இது அந்த நேரத்துல ஈரமா இருந்துச்சு விட்டுட்டு போயிட்டான் ட்ரௌசருக்கு உருவாஞ்சுருக்கு வச்சு நான் கட்டி இருந்தேன் உருவிக்கிட்டு போயிருப்பான்டா நல்ல வேலை முடிச்சு போட்டு கட்டி இருந்தேன் தப்பிச்சு அடுத்த வாரம் நான் வெளிய வந்து அவனை கவனிச்சுக்கிறேன் அதுக்குள்ள அவன் உள்ள வராம இருக்கணுமே

போரதும் வரதும் எல்லாம் அவன் செயல் இவ்வளவு சம்பாதிச்சிட்டீங்க நீங்க இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலையா இன்னும் அத பத்தி நான் சிந்திக்கவே இல்ல ஏ என்ன திருமணம்ங்கிறது சொர்க்கத்துல நிச்சயம் பண்றது அத நம்மளா முடி பண்ணிட்டா எப்படி ஏ நாய கூப்பிடுறீங்க நீங்க ஒண்ணு என்ன தத்துவம் பேசுறீங்க நீங்க இருக்க வேண்டிய இடமே வேற இருக்க வேண்டிய இடம் எல்லாம் இருந்துட்டு வந்துட்டேன் இனிமே நான் இருக்க வேண்டிய இடம் என்னுடைய வருங்கால மனைவியோட மனசுல தான் உங்க வருங்கால மனைவியை நீங்க செலக்ட் பண்ணியாச்சா ஓ கோ கோச்சுக்க மாட்டீங்களே உன் காதல பிரிக்க பழைய காலத்து அப்ப இல்லமா உன் காதல யாருன்னு அப்பா அவரு சிங்கப்பூர்ல பெரிய வியாபாரிப்பா என் மேல உயிரே வச்சிருக்காரு நானும் அவர சிங்கப்பூர்ல பெரிய வியாபாரியோ சின்ன வியாபாரியோ அவன நேர்ல பார்த்து சில கேள்வி எல்லாம் கேட்க வேண்டாமா அப்பா அவரே வந்துட்டாரு என்ன பச்சையா இருக்கிறான் தஞ்சாவூர் ஜில்லாவா என்ன ஒப்பா காக்கியா இருக்காரு காக்கி நாடாவா யூ வாண்ட் சிகரெட் சிக் என்ன இப்படி அடிச்சுக்கிறான் டென் இயர்ஸ் ஓல்டு பத்து வருஷமா இதே போட்டுக்கிட்டு இருக்கியா அப்பா இவரும் உங்களுக்கு தெரியுமா தெரியுமாவா போயும் போயும் ஜெயில் கைதிய காதல் கைதியா சிங்கப்பூர்ல சம்பாதிக்கிறேன் யார் இவனா பர்மா பசார்ல இதெல்லாம் வாங்கி வந்து சிங்கப்பூர் சொல்றாமா பர்மா பஜாரோ பாண்டி பஜாரோ எப்படி உன சம்பாதிக்கிறல்ல உன் பொண்ணு இல்லைன்னா எத்தனையோ பொண்ணு அப்பா அவ என்ன என்னமா டச் பண்ணிட்டாருப்பா டச் பண்ணா என்னமா பஸ்ல கோயில்ல டச் பண்ணலையா போனா போது விடு இது வேற டச் பா ஆமா இது கொஞ்சம் விவகாரமான டச் மாப்பிள்ள